Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 worst and best performance Bigg Boss choose பண்ண சொல்றாப்ல. அது எந்த பேசிஸ்ல சூஸ் பண்ணணும்னா, அதாவது இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணதை பார்த்து ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிடணும், ஓகேவா? அப்படி என்ஜாய் பண்ணிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். அப்படி என்ஜாய் பண்ணல, இவங்க பண்ணது வந்து ஆடியன்ஸ் வந்து பார்த்திருக்க மாட்டாங்க, ரசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். இதுதான் வந்து பிக் பாஸ் சொன்ன விஷயம், ஓகேவா? ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, போன வாரம் வந்து இவர் வந்து ரூடா இருந்தாரு, இந்த வாரம் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்காரு, இவங்க வந்து தமிழே தெரியாது, இவங்க வந்து தமிழ் கத்துக்கினாங்க, அதுல அந்த மாதிரி எல்லாம் சொல்லி வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிதான், இவர் வந்து எந்த ஒரு வேலையுமே பண்ணல அப்படின்றவங்க தான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். ஆடியன்ஸ் கிட்ட நல்லாவே கனெக்ட் ஆனாரு கானா வினோத் அவர்கள்லாம், அவருக்கு போய் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. இது எந்த பேஸ்ல பண்ணாங்கன்னே எனக்கு புரிய மாட்டேது. ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஒஸ்ட் பெஸ்ட்டா கொடுக்கணும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து டீச்சருக்கு வந்து ஒஸ்ட் பெஸ்ட்டா கொடுக்கணும். இதுதான் வந்து ரூல், ஓகேவா? நம்ம டீச்சர்ஸ் வந்து ரம்யா ஜோ அவர்களை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ணிருக்காங்க. இது எந்த பேஸ்ல சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரம்யா ஜோ அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை மட்டும் தான் கரெக்டா பார்த்தாங்க, ஓகேவா? அதாவது நல்ல ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆனா அவங்க வந்து இந்த வீட்டை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஒண்ணுமே பண்ணல மக்களே. அதாவது அந்த திருக்குறள் மட்டும் 5 வாட்டி படிச்சாங்களாம், அவ்வளவுதான். அதுக்காக பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தூக்கி கொடுத்துருக்காங்க. இது எந்த வகையில ஏத்துக்க முடியும்னே தெரியல. அதை கொடுத்தது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எஃப்ஜி அவர்கள் வந்து கொடுத்தாப்ல. அதே மாதிரி விஜே பார்வதி, கனி, இவங்கெல்லாம் வந்து ரம்யா ஜோ தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு புரியவே இல்லை. அங்க அரோரா இருக்காங்க, அரோரா எல்லாம் உண்மையில நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க, வீடை வந்து ஓரளவுக்கு என்கேஜா வச்சுட்டாங்க, அவங்க எல்லாம் கொடுத்துருக்கலாம். சரி ஓகே, நீங்க அப்படி இல்லையா விக்கல்ஸ் விக்ரம் அவனாவது ஒரு எஃபெக்ட் போட்டான், அவனுக்கு கொடுத்துருக்கலாம், சுபிக்ஷா கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறத விட்டு நீங்க தேவையில்லாம தூக்கின்னு போய் ரம்யாவுக்கு கொடுத்தீங்களோன்னு தான் எனக்கு தோணுது. ஆனா கண்டிப்பா வீக்கெண்ட்ல சரியான ரோஸ்ட் இருக்காது, வேற விஷயம். இவங்க சூஸ் பண்ண 4 பேர் இருக்காங்களே, 2 பெஸ்ட் 2 ஒஸ்ட், அதுல ஒண்ணு மட்டும் தான் கரெக்டா பண்ணிருக்காங்க. எஃப்ஜே மட்டும் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா சூட் ஆகும். பட் ஆனா இந்த இடத்துல கானா வினோத் சூட்டே ஆக மாட்டாரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல. பட் ஆனா அவங்க எது குத்தானே தெரியல, கனி வரதுல வர சிரிக்கிறாங்க. இல்ல சார் இங்க வந்து வேற மாதிரி பாலிடிக்ஸ் போயிடுச்சு சார், எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. கொடுக்கும் போது கரெக்டா கொடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, ஓகேவா? கடைசியில வந்து அந்த மாதிரி சமாளிக்கிறதுலாம் வேலைக்கே ஆகாத விஷயம். வியன்னாவை காப்பாத்திட்டு இந்த இடத்துல வந்து கானா வினோத்தை போட்டிருக்காங்க. இதுதான் மக்களை எங்க பார்க்க முடியுது. கானா வினோத்தை புலம்புறாரு, எல்லா கேமராலையும் போய் புலம்புறாப்ல, நான் அதுக்கு செட்டே ஆக மாட்டேன், நான் நல்லா தான் பண்ணேன், நான் பாட்டு பாடலன்னு சொல்லி என்ன குத்துறாங்க, நான் பாட்டு பாடினா நீ பேசாத பாட்டு பாடுறதுன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க ஸ்கூல்ல, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஆனா கேட்டா வந்து இப்போ வந்து இதெல்லாம் சொல்லி ஒரு ரீசனா வந்து குத்துறாங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத் புலம்பிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது, ஓகேவா? அது மட்டும் இல்லாம கானா வினோத் வேற கீழே விழுந்து மண்டையில வேற அடிபட்டது. சோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஆனா நீங்க எப்படி அதை கானா வினோத்தை சூஸ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வியன்னா விட்டுருங்க, நம்ம சாண்ட்ரா அவர்கள் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி திவ்யா கணேஷ் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க வீட்டுல? சாண்ட்ரா எனக்கு தெரிஞ்சு தெரியவே இல்லை வீட்டுல. அவங்க எல்லாம் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம நீங்க எப்படி கானா வினோத் கொடுத்தீங்கன்னு என்னால அதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அவங்க 5 பேர் சொல்றது தான், ஓகேவா? 5 பேர் தான் இருக்காங்க டீச்சர்ஸ்ல, இவங்க 5 பேர் சொல்றதுதான் வந்து அந்த ஒஸ்ட் பெஸ்ட், ஓகேவா? அதனாலதான் வந்து கானா வினோத் வந்தாப்ல. மொத்த வீடும் சொல்லியிருந்தா கானா வினோத் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ இங்க தான் பார்க்க முடிஞ்சுதா. அதே மாதிரி பெஸ்ட்ல இருக்கு பாத்தீங்களா, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா ஸ்டூடெண்ட் எல்லாரும் டீச்சர்ஸ்ல நம்ம பிரஜன் அவர்களை சொல்றாங்க. இது என்னால ஏத்துக்கவே முடியல. பிரஜனை விட நல்லா போனது அமித் பார்கவ். சரி நீங்க அமித்துக்கு கொடுங்க, இல்லன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம விஜய் பார்வதி கொடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. பட் ஆனா பிரஜன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்றீங்க, போன வாரம் அவர் வந்து கோவமா வந்து நிறைய விஷயம் பண்ணாப்ல, ரூடா இருந்தாரு, இந்த வாரம் அதெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கிட்டையும் சாஃப்டா பேசுறாரு. ஏங்க இங்க வந்து அவரோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு அவருக்கு வந்து பெஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
இந்த டாஸ்க்ல எப்படி பண்ணாங்க அதை கேட்டுதாங்க உங்களை பெஸ்ட்டை கொடுக்க சொன்னாங்க. எனக்கு புரியவே மாட்டேங்குது. உண்மையிலே விஜய் பகுதி கூட கொடுத்துருங்க. ஏன்னா அந்த பொண்ணு நிறைய வேலை பார்த்தது, வீடு ஃபுல்லா வீட்டுல இருக்க எல்லா வேலையும் தனியா இழுத்து போட்டு பார்த்து நீங்க அது குத்துனா கூட நான் ஒத்துன்னு இருப்பேன். நீங்க எப்படி நீங்க போயிட்டு பிரஜனை கொடுத்தீங்கன்னு தெரியல. சோ ஏதோ ஒண்ணு. ஆனா பிரஜனை கூட விட்டுருங்க, ரம்யா ஜோல என்னால ஒத்துக்கவே முடியாது. என்ன ஏன்னா ரம்யா ஜோ எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க ரம்யா ஜோ கொடுத்துருக்கீங்க. இது எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா வீக்கெண்ட்ல சரியான ரோஸ்ட் இருக்கு மக்களே, வேணா எழுதி வச்சுக்கோங்க. வீக்கெண்ட்ல போட்டு கிளி கிளின்னு கிழிக்க போறாப்புல விஜேஎஸ். அதுக்கான இன்ட்டு தான் வந்து பிக் பாஸே கோவப்பட்டது. அது மட்டும் இல்ல, முக்கியமா எஃப்ஜேவோட அடுத்த வாரம் அவன் கேப்டனுக்கு வந்து போட்டி போடலாம்ல, அந்த ஒரு விஷயம் வந்து பறிக்கப்பட்டுச்சு. பிக் பாஸ் தெளிவா சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி கேம்லாம் என்கிட்ட விளையாடாதீங்க ராசா. அவர் என்ன தெரியுமா நினைச்சுன்னு இருக்காரு எஃப்ஜே, நீங்க என்னதான் ஒஸ்ட்ல குத்துனாலும் குத்த முடியாது, ஏன்னா வந்து நான் வந்து கேப்டன் ஆயிடுவேன், கேப்டன் பதவியில இருக்கவங்கள ஒஸ்ட்ல குத்த முடியாதுல்ல, அந்த ஒரு தெனாவட்டுல இருந்தாப்புல. ஆனா பிக் பாஸ் அப்படியே மொத்தமா உடச்சு விட்டாப்புல, நீ அடுத்த வாரம் கேப்டனும் ஆக முடியாது, நீ வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி அழகா வந்து நம்ம எஃப்ஜே வந்து தூக்கி அடிச்சாப்புல. அதை அவங்க பாக்கிறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா எஃப்ஜே தலகணத்துல ஆடிட்டு இருந்தான். அதாவது நான் எப்படியும் அடுத்த வாரம் கேப்டன் பதவியில போட்டி போட போறேன், என்ன வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா சூஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பேசி வந்திருக்காங்க ஆல்ரெடி. ஓகேவா? அதனாலதான் நம்ம பிக் பாஸ் வந்து போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்தாப்புல எஃப்ஜேவை. சோ இதுதான் மக்களே இன்னைக்கு லைவ் அப்டேட். நீங்க சொல்லுங்களேன், ரம்யா ஜோ, பிரஜன், அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா, Gana Vinoth, FJ. FJ நான் ஒத்துக்கிற மக்களே, கானா வினோத் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா, நான் இதை எப்படி ஒத்துக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. உங்களோட கருத்துல கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை விட யார் பெஸ்ட் ஒஸ்ட்னு உங்களுக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.